Al Ehsan educational and charitable ட்ரஸ்டின் கூட்டு குர்பானி. உங்களுடைய குர்பானி கறி பிற மாநில ஏழைகளுக்கும் தேவை உள்ளவர்களுக்கும் வழங்கப்பட வேண்டுமா? ஆயிரத்தி அறுநூறு ரூபாயில் உங்களுடைய குர்பானி கறி பிற மாநில ஏழைகளுக்கு வழங்கப்படும். குறைந்த விலையில் கூட்டு குர்பானி நிறைவேற்றி தரப்படும். அல்லாஹ் உங்களுடைய இறை அச்சத்தை இந்த குர்பானியின் மூலம் ஏற்றுக்கொள்வானாக. மேலும் விவரங்களுக்கு ஏழு நாலு ஒன்று எட்டு ஒன்று ஜீரோ எட்டு ஒன்று ஜீரோ எட்டு என்ற மொபைல் நம்பரை தொடர்பு கொள்ளும்.
Iran அதிபர் Ibrahim raisi உயிரிழந்து விட்டார். Israel பாலஸ்தீன முஸ்லிம்கள் மீது தொடுக்கப்பட்ட போரை கண்டித்து தைரியமாக எதிர்குரல் எழுப்பிய மற்றும் களத்தில் இறங்கி செயல்பட்ட முதல் நாடு என்றால் அது Iran தான். இப்போது அந்த நாட்டின் அதிபர் Ibrahim raisi ஹெலிகாப்டர் விபத்தில் உயிரிழந்து விட்டார் என்பதாக செய்தி வருகிறது. ஞாயிற்றுக்கிழமையன்று அவர் பயணித்த ஹெலிகாப்டர் விபத்தில் சிக்கிய நிலையில் அதன் பாகங்கள் திங்கட்கிழமை கண்டெடுக்கப்பட்டது. அதன் அடிப்படையில் Iran நாட்டு மீடியாக்கள் அதிபர் Ibrahim raisi அவர்கள் உயிரிழந்து விட்டதாக அதிகாரப்பூர்வமாக அறிவித்துவிட்டது. அவருடன் சேர்ந்து வெளியுறவு அமைச்சர் ஹுசைன் அமீர் மற்றும் கிழக்கு அசர்பைசான் ஆளுநர் மலேக் ரஹமானி மற்றும் முகமது அலி உள்ளிட்டோர் இந்த விபத்தில் உயிரிழந்து விட்டதாக ஈரானிய ஊடகங்கள் தெரிவித்திருக்கிறது. ஒரு பக்கம் இது வேண்டுமென்றே நடந்த சதி திட்டம் என்று பேசப்பட்டு வருகிறது. இதற்கு பின்னால் அமெரிக்காவும் Israel உம் இருக்குமோ என்றும் சந்தேகிக்கப்படுகிறது. ட்விட்டர் என்ற எக்ஸ் பக்கத்தில் Israel வார் ரூம் என்ற பக்கத்திலே கடந்த மாதம் இஸ்ரேலிய குடிமக்கள் மீது நூற்றுக்கணக்கான ஏவுகணைகள் மற்றும் ட்ரோன்களை ஏவிய பயங்கரவாத ஆட்சியின் ஜனாதிபதியின் திடீர் மரணத்தால் நாங்கள் மிகவும் வருத்தப்படுகின்றோம். நாங்கள் ட்வீட் செய்த விஷயத்தை பற்றி ஏதாவது வித்தியாசமாக நீங்கள் உணர்ந்தால் அதற்கு நாங்கள் மன்னிப்பு கேட்டுக்கொள்கின்றோம் என்பதாக பதிவிட்டிருக்கிறது Israel வார் ரூம். ஏனென்றால் ஹெலிகாப்டர் விபத்திற்கு முன்பே Israel வார் ரூம் என்ற பக்கத்தில் ஹெலிகாப்டர் உடைய புகைப்படத்தை பதிவிட்டிருந்தார்கள். இதனால்தான் பலரும் இது திட்டமிட்ட கொலையாக இருக்கலாம் என்று பேசி வருகிறார்கள். இந்த விபத்திற்கு காரணம் Israel தான் என்ற ஒரே ஒரு ஆதாரம் கிடைத்தாலும் Israel ஐ நாங்கள் சும்மா விடமாட்டோம் என்று Iran எச்சரிக்கை விடுத்திருக்கிறது. தொடக்கத்திற்கு முடிவு இருக்கிறது என்பதை Israel மறந்துவிட்டது என்பதாகவே என்ன தோன்றுகிறது. அல்லாஹ்வே நன்கறிபவன்.